ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து VS பிளாக்கில் பேசிக்லேருந்து ஒவ்வொரு ஒரு பகுதியாக டெய்லரிங் கிளாஸ் பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் நாங்கள் டெய்லரிங் கிளாஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். என்னுடைய இந்த VS பிளாக்குக்கு புதிதாக வாரீங்கடா தயவு செய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு வகையில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாருங்கள் பார்க்கலாம். நான் த்ரெட் எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன கலர் த்ரெட் இருக்கோ நீங்கள் அதை பாவீங்கள். அடுத்ததாக லைனிங் கிளாத் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து எனக்கு 2 பீஸ் தேவைப்படுது. ஏனென்றால் ஒரு கிளாத்தில் வந்து நாங்கள் அதாவது நெக் டிசைனுக்கு எடுக்க வேணும், அடுத்ததில் வந்து பேப்பிங் கிளாத் எடுக்க வேணும். அப்போ அதனால் எங்களுக்கு 2 பீஸ் தேவைப்படுது. வாருங்கள் பார்க்கலாம். முதல் ஒரு பீஸை நாங்கள் வந்து சரி சமனாக இப்படி மடிக்க வேணும். மடிச்சிட்டு நாங்கள் அதுக்கு பிறகு அதில் இருந்து அடுத்த பீஸையும் நாங்கள் அதே மாதிரி சரி சமனாக மடிக்கணும். ரெண்டாவது பீஸையும் மடிச்சிட்டு நாங்கள் அதுக்கு பிறகு நெக்கிൻ്റെ நீங்கள் என்ன நெக் எடுக்க போகிறீங்களோ நீங்கள் அந்த நெக் மாடலை இதில் எடுக்கலாம். நான் இதில் வந்து வட்டக்கழுத்து தான் எடுக்கிறேன். அதாவது 1 இஞ்சி 1.5 இஞ்சி இருக்கிற மாதிரி எடுக்கிறேன். அதாவது அகலம் 1 இஞ்சியும் அதே நேரம் வந்து நீளம் 1.5 இஞ்சியும் இருக்கிற மாதிரி எடுக்கிறேன். உங்களோட துணி கேட்டால் போல் சின்ன நகை இப்போ நீங்கள் வெட்டி தையுங்க. அதாவது பேசிக் கண்டபடியாக நாங்கள் சின்ன குட்டியாக வெட்டிட்டு கீறி அதை கட் பண்ணிவிட்டு நாங்கள் தைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் இதில் இருந்து கீழுக்காக அதாவது நீளம் அகலம் வந்து நீளம் வந்து இதில் நான் வந்து 1.5 இஞ்சி எடுக்க போகிறேன். 1.5 இஞ்சி நான் இதில் மார்க் பண்ணிவிட்டு நாங்கள் அதை வந்து எல் ஷேப்பில் நாங்கள் எடுக்கணும். அதாவது எல் மாதிரி நாங்கள் கீற வேணும். அதாவது 1 இஞ்சியிலிருந்து கீழுக்கு நீளம் வந்து 1.5 இஞ்சி அந்த நேருக்கு நாங்கள் வந்து ஒரு நேர்கோடு கீறிட்டு அதுக்கு பிறகு வந்து அகல பகுதியை நாங்கள் கீறினா அப்படி எல் ஷேப்பில் வரும். இந்த எல் ஷேப்பில் இருந்து நாங்கள் இனி வளைவு எடுக்க வேணும். இதில் பாருங்கள், நாங்கள் அந்த கோர்னரில் இருந்து அரை இஞ்சி, அதாவது அரை 1 சென்டிமீட்டர் இல்லாட்டிக்கு நீங்கள் 1.5 சென்டிமீட்டர் நீங்கள் அதில் எடுத்து அதாவது வளைவு விடுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் இந்த நடு சென்டர்லேருந்து நான் அப்படியே வளைவு எடுக்கிறேன். நீங்கள் இப்படி எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டிக்கு நீங்கள் நார்மலாக நீங்கள் எடுக்கிறனாலும் எடுக்கலாம், உங்களோட விருப்பம் ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக நீங்கள் அதில் இருந்து 1 சென்டிமீட்டர் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் எவ்வளோத்துக்கு நீங்கள் டீப்பாக எடுக்க போகிறீங்களோ நீங்கள் அவ்வளோத்துக்கு எடுக்கலாம். டீப்பாக எடுக்கிறனாலும் எடுக்கலாம், நார்மலாக நீங்கள் எடுக்கிறனாலும் எடுக்கலாம். இப்படி நாங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் கட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுவோம்.
அவடத்துலேயே நீட்டாக நீங்கள் கட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணிவிட்டு நாங்கள் அடுத்ததாக அடுத்த லைனிங் கிளாத்தில் ரெண்டாவது பீஸ்லையும் நாங்கள் அப்படியே வச்சுட்டு நாங்கள் இனி கட் பண்ண வேணும். நீராக வையுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொடுத்து அதாவது சரிவாக இதண்டு போகக்கூடாது. அப்படி சரிஞ்சு தண்டிச்சண்டா எங்களுக்கு அந்த அதாவது வட்டக்கழுத்து வந்து வடிவில்லாமல் வந்துடும், வித்தியாசமான ஒரு நிலையில் போயிடும் அந்த நெக் டிசைன் வந்து. அதனால் சரிசமனாக வையுங்கள். அதே நேரம் வந்து நீங்கள் கட் பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்க வேண்டாம். நீங்கள் அதில் அதாவது பிட் பண்ணி விடுங்கள். அதாவது குண்டு பின்னால் நீங்கள் பிட் பண்ணி விடுங்கள். நான் அதில் பிட் பண்ண போகிறேன். நீங்களும் இதே மாதிரி பிட் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிட் பண்ணிட்டா அசையாத துணி வந்து ரெண்டு சைடுமே நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். நாங்கள் கட் பண்ணிக்க எங்களுக்கு சுகமானதாக இருக்கும். இல்லாட்டிக்கு நீங்கள் உங்களுக்கு இப்போ குண்டு பின்னுகள் இல்லாட்டிக்கு நீங்கள் அதில் வந்து கீறி விடுங்க. அதாவது நீங்கள் மேலுக்காக எடுத்த அந்த மாடலையே கீழுக்கும் அதே மாதிரி கீறுங்கள். கீறிட்டு அதுக்கு பிறகு அதாவது வரைஞ்சிட்டு நாங்கள் அதில் கட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நாங்கள் இனி வந்து அதில் கட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி கட் பண்ணி போட்டு பார்ப்போம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இப்போ கட் பண்ணி அதாவது கீழ் துணியும் மேல் துணியையும் நாங்கள் கட் பண்ணியாச்சுது. கட் பண்ணினா இப்படி தான் இருக்கும். இனி நாங்கள் வந்து இந்த குண்டு பின்னை நாங்கள் கழட்டிட்டு அதுக்கு பிறகு வந்து நார்மலாக நாங்கள் மேல் துணியை நாங்கள் எடுத்துட்டு அதுக்கு பிறகு கீழ் துணியில் அந்த பேப்பிங் துணியை எடுத்து நாங்கள் அதிலிருந்து நாங்கள் பேப்பிங் கட் பண்ணணும். அதாவது எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அது கேட்டால் போல், அதாவது மடித்து தைக்கணும் நாங்கள். அப்போ அது கேட்டால் போல் இந்த துணியை நாங்கள் அளவு எடுக்கணும். நான் இதில் வந்து அதாவது 1.5 இன்ச்சு எடுக்க போகிறேன். நாங்கள் மடித்து தைக்க வேணும். அப்போ அதனால் நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய அந்த துணியின் அளவு கேட்டால் போல் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து அதாவது 1.5 இஞ்சி எடுக்கிறேன். நீங்கள் 1 இஞ்சியும் எடுக்கலாம், 1.5 இஞ்சியும் எடுக்கலாம். நாங்கள் இதில் சுற்றி வர நாங்கள் வந்து 1.5 இஞ்சி நாங்கள் இதில் மார்க் பண்ணி கொண்டு போகணும். மார்க் பண்ணிட்டோம்னா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டிக்கு நீங்கள் மார்க் பண்ணாட்டிக்கு உங்கள் அதாவது அந்த நேருக்கு உங்களால் எடுக்க இயலாது. அதாவது ஈவனாக ஒரே அளவுக்கு வார மாதிரி எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு எடுக்கிறேன். இதில் நாங்கள் அப்படி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் ஃபுல்லாக நாங்கள் அப்படியே நாங்கள் இப்போ மார்க் பண்ணின எல்லாவற்றையும் நாங்கள் ஜாயின் பண்ண வேணும். அதாவது 1.5 இன்ச்சு அளவுக்கு நான் அப்படியே மார்க் பண்ணினான். இப்போ அதை சுற்றி வர நாங்கள் ஜாயின் பண்ண வேணும். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் கட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள், நாங்கள் எல்லாம் கீறி முடிஞ்ச பிறகு அதுக்கு பிறகு நாங்கள் கட் பண்ணி போட்டு நாங்கள் முதலாம் லைனிங் கிளாத்தோடு நாங்கள் சேர்த்து நாங்கள் இதை வைக்க வேணும். வச்சுட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த மாடலில் நாங்கள் எடுத்தோமோ அதே மாதிரி ரெண்டு துணியும் இருக்கணும், அதாவது ரெண்டு கிளாத்தும் இருக்கணும். இப்போ பாருங்கள், சரியாக இருக்குது. நான் இனி வந்து இதில் தைக்க வேணும். அதாவது 1 சென்டிமீட்டர் சீம் எடுத்து நாங்கள் இனி வந்து அதாவது தைக்க வேணும். உங்களுக்கு சீமண்டா என்னென்னு தெரியும். அதாவது நான் பேசிக்கில் சொல்லி தந்திருக்கிறேன். அந்த சீம் லைன் இதில் நான் வந்து அதாவது சுற்றி வர நாங்கள் இந்த சீம் அளவென நாங்கள் போட்டு கொண்டு போகணும். அதாவது எவ்வளோத்துக்கு எங்களுக்கு சீம் விட வேணுமோ அவ்வளோத்துக்கு நாங்கள் சீமை சுற்றி வர நாங்கள் எடுத்துக்கொண்டு போகணும். எடுத்துட்டு நாங்கள் அந்த நேருக்கு நாங்கள் தைக்க வேணும். உங்களுக்கு எடுக்க கஷ்டமாக இருந்தால் நீங்கள் அதில் வந்து இப்படியே நீங்கள் மார்க் பண்ணி விடுங்கள். நான் இதில் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது 1 சென்டிமீட்டர் சீம் விட்டிருக்கிறேன். அதாவது சீமண்டா என்னன்னு சொல்லி நான் முதல்ல உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். சீமண்டா நாங்கள் தையலுக்கு விடுற அந்த அதாவது அரை இஞ்சியோ ஒரு இஞ்சியோ அதைத்தான் நாங்கள் வந்து சீமன்னு சொல்லுவோம். அதாவது நாங்கள் தைச்சு பிறகு நாங்கள் அதாவது தையலுக்கு வெளியில் இருக்கிற பகுதி தான் சீமன்னு சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இதில் வந்து இனி மார்க் அதாவது நாங்கள் பேக் ஸ்டிச் தான் நான் இதில் போட போகிறேன். பேக் ஸ்டிச்சை நாங்கள் வடிவாக தையுங்கள். அதாவது உங்களுக்கு தெரியும் பேக் ஸ்டிச்சண்டா என்னன்னு சொல்லி நோட்ஸுகளை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செய்து நோட்ஸுகளை கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் பார்த்து திருப்பி திருப்பி பார்த்து படிச்சுக்கொண்டா தான் அது ஞாபகத்தில் நிற்கும். அதனால் பேக் ஸ்டிச்சண்டா என்னன்னு சொல்லி நீங்கள் அதில் பாருங்கள். நான் உங்களுக்கு விளம்பரமாக எல்லாமே சொல்லி தந்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் இந்த பேக் ஸ்டிச்சை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் தைச்சு கொண்டு போட்டு பார்க்கலாம். அதாவது பின்னுக்கும் முன்னுக்கும் ஒரே மாதிரி இருக்கும். நாங்கள் தைச்சு கொண்டு போய்க்க உங்களுக்கே தெரியும் பேக் ஸ்டிச் எப்படி இருக்குமான்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் இனி தைச்சு போட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தைச்சு முடியுது. தைச்சு முடிஞ்ச பிறகு இப்படித்தான் இருக்கும். நாங்கள் இனி வந்து அந்த பேக் ஸ்டிச் போட்ட இடத்துல நாங்கள் நாட் போட்டு அதுக்கு பிறகு கட் பண்ண வேண்டியதான். இப்போ பாருங்கள், நாங்கள் தைச்சு முடிஞ்சது. அதாவது 1 சென்டிமீட்டர் நாங்கள் சீம் எடுத்து நாங்கள் தைச்சிருக்கிறோம். அந்த சீம் பகுதியை இனி நாங்கள் வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட வேணும். அதாவது சின்ன சின்னதாக அந்த வளைவு பகுதிகளை நீங்கள் கட் பண்ணி விடுங்கள். அப்போது தான் எங்களுக்கு அந்த நெக் வந்து திருப்பி போகும். அதாவது திருப்பி நாங்கள் நல்ல பகுதிக்கு நாங்கள் திருப்பி எடுக்க வேணும். கவனம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த நூலை நீங்கள் கட் பண்ணிடாதீங்கோ. அதுக்கு கிட்டவாகத்தான் நீங்கள் கட் பண்ணணும். உங்களுக்கு இதில் விளங்கும். அதாவது நான் நூலுக்கு கிட்டவாகத்தான் நான் கட் பண்ணியிருக்கிறேன். இப்படித்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நூலை கட் பண்ணாமல் நாங்கள் கட் பண்ணணும். இப்போ கட் பண்ணின பிறகு இப்படித்தான் இருக்கும். நாங்கள் இனி வந்து இந்த நல்ல பக்கம், அதாவது நல்ல பக்கத்துக்கு நாங்கள் இப்படி திருப்பி எடுக்க வேணும். திருப்பி நல்ல ஒரு நீட்டாக எடுக்க வேணும் ஃப்ரெண்ட்ஸ்.
திருப்பி நல்ல வடிவாக அழுத்தி எடுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ திருப்பி எடுக்கிறேன். திருப்பி எடுத்துட்டு வடிவாக நீட்டாக அழுத்தி எடுங்கள். அப்போது தான் நல்ல ஒரு நீட்டாக வரும். நாங்கள் அந்த தைச்ச பகுதியை நாங்கள் வடிவாக அழுத்த வேணும், ஒருத்தர் அழுத்தி எடுக்க வேணும். இல்லாட்டிக்கு நீங்கள் அயன் பண்ணி கொடுத்து எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நாங்கள் தைச்சு வடிவாக எடுத்தாச்சுது. இனி நாங்கள் வந்து இதுக்கு நல்ல வடிவாக நீங்கள் அழுத்தி எடுங்கள். அழுத்தி எடுக்கும்போது தான் அது நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் எடுத்த அந்த நெக் டிசைன் வந்து நல்ல ஒரு நீட்டாக வரும். அதனால் அழுத்தி எடுங்கள். பின்பகுதிக்கு திருப்பினா இப்படித்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நீங்கள் இனி மடித்து போட்டு நீங்கள் இனி தைக்க வேண்டியான். இதில் நாங்கள் வடிவாக அழுத்தி எடுக்கணும். ஏன்னா அந்த வளைவு பகுதியெல்லாம் நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் எடுக்க வேணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் அழுத்தி எடுத்துட்டேன். இனி நாங்கள் வந்து இதில் அதாவது ஒரு சென்டிமீட்டர் உள்ளுக்கு போகிற அளவுக்கு நாங்கள் உள்ளுக்காக தள்ளி நாங்கள் இப்படி மடித்து எடுக்கணும். மடித்து அழுத்தி எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அந்த நேருக்கு தான் நாங்கள் பிறகு தைக்க வேணும். இப்போ நான் இப்படி உங்களுக்கு மடித்து காட்டுறேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். சுற்றி வர நீங்கள் இதே மாதிரியே மடித்து போட்டு நாங்கள் இனி தைக்கலாம் பாருங்கள். அப்படியே சுற்றி வர நாங்கள் மடிக்கணும். இப்படி அதாவது 1 சென்டிமீட்டர் உள்ளுக்காக தள்ளி நாங்கள் மடிக்கணும். இதில் வந்து நான் தைக்க போகிற தையல் வந்து, அதாவது நான் இதுக்கு தைக்க போகிற தையல் வந்து ஹெம்மிங் வந்து வாருங்கள் பார்க்கலாம். நாங்கள் ஹெம்மிங் எப்படி தைக்க போகிறோம். முதல்ல உங்களுக்கு நான் பேசிக் டெய்லரிங் கிளாஸில் எல்லாமே அதாவது தைச்சு காட்டியிருக்கிறேன். அதனால் நாங்கள் ஹெம்மிங் வந்து மிகவும் வேகமாக தைச்சு கொண்டு போவோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு சின்ன சின்னதாக தான் நாங்கள் இந்த ஹெம்மிங் தைச்சு கொண்டு வர போகிறோம். நீங்கள் பெருசு பெருசாக தைக்கலாம், இல்லாட்டிக்கு இதில் நீங்கள் உள் நூலோடலும் நீங்கள் இதில் பாவிக்கலாம். அதாவது நீங்கள் வந்து உள் நூலோடலும் இல்லை தைக்கலாம். நெக்குக்கு கூட நாங்கள் உள் நூலோடல் இந்த ஹெம்மிங் இதெல்லாம் நாங்கள் தைக்கிறது. அதனால் நீங்களும் இதே மாதிரி தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ தொடர்ந்து நாங்கள் இந்த ஹெம்மிங்கை நாங்கள் தைச்சு கொண்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். தைச்சிட்டு பார்க்கலாம். இது வந்து உள்ளுக்காக, அதாவது இந்த பைப்பிங் கிளாத்துக்கு உள்பகுதியில் இருந்தால் நான் இந்த ஹெம்மிங்கை நான் தைக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி வந்து இந்த ஹெம்மிங்கை ஃபுல்லாக தைச்சி முடிச்சுட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த நெக் மாடல் பாருங்கள் பார்க்கலாம். இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சின்ன குட்டி குட்டியாக தான் இந்த ஹெம்மிங்கை தைக்கிறோம். இதே இது வந்து நீங்கள் நூலோடையும் தைக்கலாம். நான் இதில் வந்து ஹெம்மிங் தைக்கிறேன். மிகவும் அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அதாவது பின்பகுதிக்கு இப்படி கொஞ்சம் நூல் தெரியும். அதே நேரம் வந்து அதாவது நல்ல பகுதிக்கு வந்து சின்ன டாட்ஸ் டாட்ஸ் மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நாங்கள் தைச்சு முடிஞ்சது. தைச்சு முடிஞ்ச பிறகு இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மிகவும் அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நாங்கள் அயன் பண்ணிவிட்டால் மிகவும் அழகாக இருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து தைக்க நாங்கள் கொஞ்சம் அந்த இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தைச்சி முடிஞ்சது மிகவும் அழகாக வந்திருக்குது. இதே இது வந்து நீங்கள் படிமான தையலும் இதில் போடலாம். நான் இதில் வந்து படிமான தையல் போடல. படிமான தையலும் நீங்கள் மேலுக்காக போட்டிருந்தால், அதாவது திருப்பும் போது நாங்கள் அந்த அதாவது இந்த பேப்பிங் கிளாத்தை நாங்கள் திருப்பி எடுக்கும்போது நாங்கள் அதில் படிமான தையல் போடலாம். நான் இதில் வந்து டைம் பத்தாதுல நான் அதாவது மேலுக்கு படிமான தையல் போடல. நீங்கள் படிமான தையலும் போடலாம். நான் மிஷினில் தைக்கும்போது நான் உங்களுக்கு அப்படி செய்து காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், மிகவும் அழகாக நாங்கள் தைச்செடுத்தாச்சு. இனி நாங்கள் வந்து இதில் வந்து அதாவது நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் எடுத்துட்டோம். இனி நாங்கள் வந்து இதை எங்களை டெய்லரிங் கொப்பியில் ஃபிட் பண்ணி விடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பார்க்கலாம். இதில் எழுதுங்கள், அதாவது வட்டக்கழுத்தன்னு சொல்லி எழுதிட்டு இது நாங்கள் என்னென்னத்துக்கு பாவிப்போம்னா சாரி ப்ளவுஸ்களுக்கு, ஃப்ராக் வகைகளுக்கு எல்லாவற்றுக்குமே நாங்கள் இந்த கழுத்தை நாங்கள் பாவிப்போம். அதாவது இந்த டிசைனை நாங்கள் பாவிப்போம். இது வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே இந்த நெக் வந்து மாறாமல் வந்து கொண்டு இருக்குது. இது வந்து பொது அதாவது இந்த நெக் வந்து நாங்கள் எல்லா துணிகளுக்குமே நாங்கள் பாவிக்கலாம். மிகவும் அழகான ஒரு நெக் வகைன்னு தான் சொல்லுவோம். மிகவும் அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இது வந்து ஃப்ராக்குகளுக்கும் பாவிக்கலாம், அதே நேரம் சாரி ப்ளவுஸ்களுக்கும் பாவிக்கலாம், சுடிதார் எல்லாவற்றுக்குமே நாங்கள் இந்த நெக் வகையை பாவிக்கலாம். அதாவது இது வட்டக்கழுத்துன்னு சொல்லுவார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கீழே நோட்ஸாக எழுதி விடுங்கள். நாங்கள் என்னென்னத்துக்கு இந்த வட்டக்கழுத்தை நாங்கள் பாவிப்போம்னு சொல்லி எழுதி விடுங்கள். இன்றைக்கு நாங்கள் வந்து எங்களோட டெய்லரிங் கொப்பியில் நாங்கள் ஃபிட் பண்ணுவோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாங்கள் பேசிக்லேருந்து எல்லாமே தச்சு எல்லாம் நான் இதில் வந்து ஃபிட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ஃபிட் பண்ணி வைங்க. ஏனெண்டா நாங்கள் அதாவது நாங்கள் தச்சு பழகின எல்லாமே எங்களிடம் பத்திரமாக இருக்கணும். ஏனென்றால் அது நாங்கள் இப்படி ஃபிட் பண்ணி வைக்காமல் நாங்கள் நார்மலாக வச்சோம்னா துளைந்து விடும். அதனால் கவனமாக ஃபிட் பண்ணி விடுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இன்றைக்கு நான் கேட்க போகிற கேள்வி, நான் இந்த வட்டக்கழுத்து தைப்பதற்கு நான் பாவித்த தையல் வகை என்னென்ன தையல் வகை என்று தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கேட்குறேன். நீங்கள் அதை கீழே கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கமெண்ட் செய்யுங்க, உண்மையை சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நீங்கள் பதில்களை நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவு செய்து கொண்டு வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையில் நிறைய பேர் ஆர்வமாக இருக்கிறீங்க, உண்மையில் சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வாருங்கள். Thank you, bye.